பெண் விடுதலை என்கிற கருத்தெல்லாம் சமுதாயத்தில் நிறைய பேசப்படுகிறது. பெண்களுக்கு கல்வி வேண்டும், பெண்களுக்கு சொத்திலே பங்கு வேண்டும், சொத்து உரிமை வேண்டும் என்றெல்லாம் இன்றைக்கு சிந்தனைகள் நிறைய வளர்ந்திருக்கின்றன. நம்முடைய நம்முடைய காலம் என்று சொன்னால் போன நூற்றாண்டிலே மகாகவி பாரதி தொடங்கி வைத்த அந்த சிந்தனை இன்றைக்கு தந்தை பெரியார் வாயிலாக இன்று வரையிலே பெண்களுக்கு கல்வி அறிவு, பெண்களுக்குரிய சிந்தனைகள், பெண்களுக்குரிய அவர்கள் சுயமாக இயங்குவதற்குரிய வாய்ப்பு இவையெல்லாம் வழங்கப்பட வேண்டும் என்கிற சிந்தனைகள். பாராளுமன்றம் ஆட்சி முறையிலே கூட முப்பத்தி மூன்று விழுக்காடுகள் பெண்களுக்கு தர வேண்டும் என்கிற சட்டப்பூர்வமான நிலைக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டுள்ளன. தந்தை பெரியார் ரொம்ப வற்புறுத்தி ஒரு செய்தியை சொல்லுவார். சமையலறையிலே இருந்து பெண்களை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுவார். அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் சிந்தனையெல்லாம் சமையலை ஒட்டியதாக சமையலறையிலேயே நின்று விடுவதனால்தான் அவர்கள் எளிதில் வன்முறைக்கு, அதாவது குடும்ப வன்முறைக்கோ அல்லது சமூக வன்முறைக்கோ ஆளாகிறார்கள் என்பது அவருடைய கருத்து. சமூகம் வளர வளர இன்றைக்கு பல விதங்களிலே அதற்கான முயற்சிகள் நடந்து வருகின்றன. பெண்களுக்குரிய கல்வியை கொடுத்து அவர்களுக்குரிய சுதந்திரத்தை கொடுப்பதற்காக. அந்த அடிப்படையிலே தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் DOMESTIC VIOLENCE ACT என்று சொல்லப்படக்கூடிய சட்டம். இது வந்து முழுக்க பெண்களுக்கு பாதுகாப்பை தரக்கூடிய ஒரு சட்டமாக உருவாக்கப்பட்டது. இன்றைக்கும் நடைமுறையில் இருக்கிறது. இதில் ஒரு கருத்து, அந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டவே அறிமுகப்படுத்தப்பட்ட போதே என்ன சொல்லி பல பேர் அதுக்கு எப்படி சொல்லி கொண்டார்கள் என்றால், கணவனுக்கு எதிராக மனைவி மனு தாக்கல் செய்வதற்காக ஒரு சட்டம், அதாவது கணவன் கொடுமைப்படுத்தினால் மனைவி இதன் வாயிலாக தீர்வு பெற முடியும் என்று. ஆனால் அந்த சட்டத்தினுடைய உள்ளே போய் பார்த்தால் மனைவி கணவன் மீது வழக்கு தாக்கல் செய்வதற்காக என்று குறுகிய அளவிலே இந்த சட்டம் பேசவில்லை. இந்த சட்டத்தினுடைய பிரிவுகளை பார்த்தால் aggrieved person can file a petition என்று சொல்லுகிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். யார் மனு தாக்கலாம்? பாதிக்கப்பட்ட நபர். இப்போ அக்ரீவ்டு பர்சன், அதற்கு விளக்கம் இந்த சட்டம் என்ன கொடுக்கிறது? DOMESTIC VIOLENCE ACT என்ன சொல்லுகிறது என்றால், aggrieved person is a woman என்று பேசுகிறது.
சுருக்கமாக சொன்னால், மனைவி என்கிற அந்தஸ்திலே இருக்கிறவர் தான் இந்த சட்டத்தின் கீழ் தீர்வு கோர முடியும் என்று பொருள் அல்ல. எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் இந்த சட்டத்தின் கீழ் வழக்கு தொடரலாம். அதே மாதிரி அதில் இன்னொன்று புரிந்து கொள்ளலாம், எந்த ஒரு ஆணும் இதன் கீழ் வழக்கு தொடர முடியாது. என்னை மனைவி அடிக்கிறாங்க அப்படின்னுட்டு DOMESTIC VIOLENCE ACT ஒரு கணவன் போய் மனு கொடுக்க முடியாது. அது உண்மையாகவே இருந்தாலும் அதற்கு வேறு வழிமுறைகள் தான் இருக்கே தவிர இந்த சட்டப்படி அல்ல. ஏனென்றால் aggrieved person is a woman, இதுதான் முதல் வரி. சரி, யாருக்கு எதிராக வழக்கு கொடுக்கலாம் என்றால் அவரோடு என்ன உறவு முறையிலே இருக்கலாம். ரெண்டு ரெண்டு விதம் இருக்கிறது. யார் மேல் கொடுப்பது, அவருடன் என்ன உறவு முறையில் இருக்கலாம். அகென்ஸ்ட் த ரெஸ்பாண்டன்ட் என்று இந்த சட்டம் சொல்லுது. ரெஸ்பாண்டன்ட்ரா எதிர்மனுதாரர். அந்த எதிர்மனுதாரரும் இந்த அக்ரீவ்டு பர்சனும் என்ன டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் என்று பேசுகிறது. டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் என்றால் என்ன? இப்போ கணவன் மனைவியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதற்காகத்தான் இந்த வார்த்தையும் இந்த சட்டம் பயன்படுத்துகிறது. ஒரு குடும்பத்துக்குள்ள, குடும்பம் என்றால் ஒரு கூட்டு குடும்பம்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கூட்டு குடும்பத்தில் கணவன் மனைவி தவிர, இப்போ இப்படி ஒருத்தர் வச்சுக்கிட்டா மாமனார் மாமியார் இருப்பாங்க. கணவனுக்கு உடன் பிறந்த அக்கா தங்கை இருக்கலாம், அல்லது தன்னுடைய மனைவிக்கு உடன் பிறந்தவர்கள் இருக்கலாம். இப்படி ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கிற நிலையில அவர்கள் ஒத்து ஒரு கூரையின் கீழ் வாழ்பவர்களாக இருந்தால் கணவன் மனைவியை தான் இருக்கணும்ன்றது இல்லை. இந்த டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப்னா சின்ன சின்ன விஷயங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்பவர்களாக கூட இருக்கலாம். சில பேர் குளிக்க போகும்போது வழக்கமாகவே டவலை மறந்துட்டு போயிடுவாங்க. உள்ளே போய் நின்றுட்டு குரல் கொடுப்பாங்க, டவல் கொடு. என்ன அடிப்படைனா வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டொமஸ்டிக் ரிலேஷன்ஷிப் தான். அப்போ கணவன் மனைவி உறவு முறை என்று அல்ல, எந்த ஒரு பெண்ணும் எந்த ஒரு கூட்டு குடும்பத்திலும் இருக்கக்கூடிய, கூட்டு குடும்பம்னாலே இந்த சட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் தாத்தா பாட்டி பேரெல்லாம் இருக்கணுன்றது இல்லை. ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி இருந்தால் கூட அதில் இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்பாண்டன்ட். சரி, இந்த ரெஸ்பாண்டன்ட் என்பவர் யார் மீது நீங்கள் மனு கொடுக்கலாம் என்றால் சட்டம் தெளிவாக அதிலே குறிப்பிட்டு விடுகிறது. An adult male person shall be the respondent. அதாவது பதினெட்டு வயது அடைந்த எந்த ஆண் மீதும் வழக்கு தொடரலாம். அப்போ இந்த DOMESTIC VIOLENCE ACT நீங்கள் பார்த்தீங்கன்னா மனைவி கணவன் மீது கொடுப்பது என்பது அல்ல, எந்த ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணும் ஒரு கூரையின் கீழ் ஒரு குடும்பமாக வாழ்கிற போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆணின் மீதும், அந்த எந்த ஒரு ஆண் அப்படின்றதுக்கு ஒரே ஒரு கண்டிஷன், மைனராக இருக்கக்கூடாது. ஒரு பதினஞ்சு வயசு பையன் என்னை கொடுமைப்படுத்துகிறான் அப்படின்னு போய் மனு கொடுக்க முடியாதே தவிர, பதினெட்டு வயதை கடந்த நிலையில் கணவனோ கணவனுடைய தந்தையோ உடன் பிறந்தவர்களோ எந்த ஒரு உறவினர் இருந்தாலும் சரி. அப்போ இந்த சட்டத்தை அப்படி அந்த இந்த வரி இந்த குறிப்பிட்ட செக்ஷனை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, இந்த DOMESTIC VIOLENCE ACT என்பது முழுக்க முழுக்க பெண்களுடைய பாதுகாப்புக்காக ஒரு கூரையின் கீழ் ஒரே குடும்பமாக வாழ்கிற போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆண் வாயிலாகவும் தனக்கு பாதிப்பு வருகிறது என்று எந்த ஒரு பெண் நினைத்தாலும் இதன் கீழ் வழக்கு தாக்கல் செய்யலாம். எப்படி வழக்கு தாக்கல் செய்யலாம், ஏன் வழக்கு தாக்கல் செய்யலாம் என்பதற்கெல்லாம் பிரிவு இருக்குது. அதாவது கொடுமைப்படுத்துறாரு, அடிக்கிறாரு, திட்டுறாரு, சாப்பாடு போட மாட்டாரு, செலவுக்கு கொடுக்க மாட்டாரு என்று பல காரணங்கள். இப்போ இந்த வழக்கில் ரொம்ப முக்கியமான நுணுக்கமான ஒரு தீர்ப்பு சமீபத்திலே உயர்நீதிமன்றம் வழங்கியது. அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வழக்கினுடைய முக்கியம் சாராம்சம் அதுதான். இப்போ நம்ம இதுவரையில என்ன பார்த்தோம், எந்த ஒரு பெண்ணும் எந்த ஒரு ஆண் மீதும் தொடரப்படக்கூடிய வழக்கு. அந்த ஆண் வந்து பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவராக இருக்கணும். இதுதான் கிளியராக இருக்குது. ஒரு பெண் இன்னொரு பெண் மேலே வழக்கு தொடரலாம் என்று அந்த சட்டத்தில் இல்லை. Respondent shall be an adult male person என்பதுதான். சரி, இப்போ இந்த வழக்கு என்னன்னா, ஒரு பெண் இந்த DOMESTIC VIOLENCE ACT கீழே ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. எங்க தான் வாழப்போன இடத்தில் தான் கொடுமைப்படுத்தப்பட்டதாக வழக்கு. கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிக்கிறாங்க, சொற்களால் காயப்படுத்துகிறார்கள். சொற்களால் காயப்படுத்துனா நீ வந்து தான் இந்த வீடு விடியாமல் போச்சு, உன்னை கொண்டாந்து இங்கே கட்டிட்டா, உங்கள் அப்பா அப்படி ஏமாத்துற, ஏதோ ஒன்று மனம் புண்படுத்துவதாக பேசக்கூடிய சொற்கள் அப்படின்னு வழக்கு தாக்கல் செய்கிறார்கள். வழக்கு தாக்கல் செய்தப்ப கணவன், கணவனுடைய ஆண் உறவினர்கள், அண்ணன் தம்பி அப்பான்னு வச்சுக்கோங்க, இதை தவிர கணவனுடைய உடன் பிறந்த தங்கை, கணவனுடைய தாய், அவங்களையும் சேர்த்து வழக்கு தாக்கல் பண்ணாங்க. கிட்டத்தட்ட இப்படி வச்சுங்களேன், அந்த குடும்பத்தில் இருக்க எல்லார் மேலேயும் வழக்கு போட்டாங்க. ஆம்பளை பொம்பளை பேதம் இல்லாமல் என்ன இந்த குடும்பத்தை கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு வழக்கு தாக்கல் பண்ணிட்டாங்க. இப்போ எதிர்த்து வழக்காடின அந்த பெண்மணிகள் என்ன சொன்னார்கள், இந்த சட்டத்தினுடைய உட்பிரிவை பாருங்கள், Aggrieved person shall be a woman, அதில் சந்தேகம் இல்லை. There shall be a domestic relationship, குடும்ப உறவுகள் இருக்கணும், கணவன் மனைவி உறவு அல்ல, குடும்ப உறவுகள் இருக்கணும். அடுத்து ரெஸ்பாண்டன்ட் யார் மேல் வழக்கு தாக்கல் செய்யலாம் என்றால் an adult மேல் பர்சன், தெளிவாக இருக்கு. பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட ஒரு ஆண் மேலே தான் வழக்கு தாக்கல் பண்ண முடியுமே தவிர பெண்களாகிய எங்கள் மேல் அவங்க வழக்கு தாக்கல் பண்ண முடியாது. இந்த குறிப்பிட்ட சட்டத்தின் கீழ் அவர்கள் வழக்கு தாக்கல் பண்ணது தவறு என்று நேரடியாக உயர்நீதிமன்றத்திலே மனு தாக்கல் பண்ணாங்க. இப்போ இந்த வழக்கு விசாரணையின் போது நீதிமன்றம் எதிர்கட்சிக்கார்ட்ட கே அதாவது கவர்மெண்ட்டுக்காக அப்பீர் ஆகக்கூடிய வக்கீல் இருக்கார் பாருங்க, அவங்க கிட்ட கேட்குறாங்க, உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன?
அப்போ அவர்கள் என்ன சொன்னார்கள், அந்த சட்டத்திலேயே இந்த குறிப்பிட்ட செக்ஷன்லேயே ஒரு ப்ரொவைசோ இருக்கு, அதுக்கு கீழே அதில் என்ன சொல்லுகிறார்கள், husband or relative of husband என்று ஒரு சொல் இருக்கிறது. Relative of husband, relative of ஹஸ்பண்ட்னா தமிழ் எப்படி மொழிபெயர்ப்பீங்க? கணவனுடைய உறவினர்கள். இப்போ கணவனுடைய உறவினர்கள்னு சொன்னால் அப்போ கணவனுக்கு கூட பிறந்த தம்பி தங் தம்பி அண்ணன் மட்டும் இல்லை, தங்கச்சி அக்காவும் சேர்கிறார்கள். கணவனுடைய தந்தை மட்டுமல்ல, தாயும் சேருகிறார். இப்போ ரிலேட்டிவ் என்கிற சொல் பயன்படுத்தப்பட்டதனால் ஆண் பெண் எல்லோரும் சேருகிறார்கள். அதனால் DOMESTIC VIOLENCE ACT ஆண்கள் மேல் மட்டும்தான் தாக்கல் செய்யப்படணும்னு இல்லை, பெண்கள் மேலும் தாக்கல் செய்யப்படலாம். பாதிக்கப்பட்ட பெண் பாதிக்க யாரால் பாதிக்கப்பட்டோம்னு சொல்கிறப்ப தன்னுடைய கணவன், கணவனுடைய ஆண் உறவினர்கள் இல்லாமல் கணவனுடைய அம்மா அல்லது கணவனுடைய அக்கா தங்கச்சி இருந்தால் கூட சொல்லலாம். சொன்னால் இந்த சட்டத்தின் கீழ் அவர்களையும் சேர்ந்துதான். அதனாலே குற்றம் சாட்டப்பட்டதுனாலேயே அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு பொருள் அல்ல, அவங்கள விசாரணைக்கு உட்படுத்தலாம், அவர்களை விசாரிக்க வேண்டும் என்றுதான் இந்த தீர்ப்பில் உயர்நீதிமன்றம் உறுதிப்படுத்தியது.